Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூலூருக்கு வந்து ரொம்ப பக்கத்தில், சூலூர்லேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. இருபத்தஞ்சி டு ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த தோப்பு வந்து தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் வருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுது. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு பாருங்கள், இதுதான் லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு பாலதள்ளுற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாமே காப்பு பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு. நல்ல ஒரு அருமையான காப்பு பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க லேண்டு. வாங்க அந்த மெயின் வாய்க்காலையும் காட்டுறேன், தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங் வந்துடும். ப்ளஸ் வந்து இந்த மெயின் வாய்க்காலோட வண்டி பாதையும் வந்து நம்மளுக்கு வந்து வந்துடுங்க. பாருங்கள், இதுதான் மெயின் வாய்க்கால். உங்களுக்கு வந்து ஆறு மாதம் தண்ணி போகுங்க. உங்களுக்கு இந்த வாய்க்காலில் ஆறு மாதம் தண்ணி போகுங்க. நல்ல மெயின் வாய்க்காலுங்க. வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் தோப்பு. மெயின் வாய்க்காலுக்கு இந்த சைட்லேயுமே தோப்பு, வாய்க்காலை கிராஸ் பண்ணதுமே இந்த சைட்லேயும் ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தோப்பு தான். சென்ட்ரல் மெயின் வாய்க்காலுங்க பாருங்கள். இதில் வந்து வாய்க்கால் கிராஸ் பண்ணுறதுக்கு பைப் லைன் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தோப்புலேருந்து தண்ணி வந்து அந்த சைடு கொண்டு போகிறதுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஒரு போர் ஒன்று மாட்டியிருக்கிறாங்க. அது வந்து சப் மோட்டர் இறக்கியிருக்கிறாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி ப்ரீ சர்வீஸுமே நம்மளுக்கு வந்துடுதுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கெலாம் நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. அந்தளவுக்கு நல்ல ஒரு அருமையான பிட்டுங்க இந்த லேண்டு. உங்களுக்கு தடம் அதே மாதிரி வாஸ்து பிரகாரம் பூமி வந்து கரெக்டாக ஜல மூலையில் வந்து ஏறி இருக்குதுங்க. அப்போ வந்து வாஸ்துக்கு வந்து நல்லா இருக்குங்க இந்த பூமி. உங்களுக்கு இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து செஞ்சேரி மலை வந்துட்டு ஃபோன் பண்ணிங்க போதும், நேரில் வந்து நாங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொண்டு வந்து லேண்டை காமிச்சிருவோம். இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்ல ஒரு அருமையான இயற்கை சூழல் மிகுந்த ஒரு ஏரியாங்க. பாரு, பக்கத்துல எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து பராமரித்து வாழையெல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். அளவான பட்ஜெட்டில் ஒரு ரெண்டரை ஏக்கரா தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து இடம் பார்த்துட்டு இருந்தாங்கனாலும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.